பல சில சொற்களுடைய புணர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்றால், இந்த பல சில என்ற சொற்களுக்கு பின் அவைகளே வந்தால், அதாவது பல என்கிற வார்த்தையோடு பல என்ற வார்த்தை வந்தால், சில என்ற வார்த்தையோடு சில என்ற வார்த்தை வந்தால் இயல்பாகவும் புணரும், வல்லினம் மிகுந்தும் புணரும், ஒரு எழுத்து மற்றொரு எழுத்தாக தெரியும். உதாரணமாக பல பல ரெண்டும் வருது. பல பல என்று இயல்பாகவும் புணரும், பல பல என்று வல்லினம் மிகுந்தும் புணரும், பற்பல என்று எள்ளு எறாக மாறி திரிஞ்சும் புணரும். அதே போல் சில சில, சில சில, சிற்சில என்று புணரும். அதாவது பல சில என்ற வார்த்தைக்கு அதே வார்த்தை பிறகு வந்தால். ஆனால் அதே சமயத்தில் பல சில என்ற வார்த்தைகளுக்கு பின் வேறு சொற்கள் வருதுன்னு வச்சுங்க, அதே வார்த்தை வராமல், அப்போது இந்த பல என்கிற வார்த்தைகளுக்குள்ள இறுதியில் இருக்கக்கூடிய ஆ இருக்கு இல்லையா, அந்த ஆ சில இடங்களில் அப்படி இருக்கும், பல இடங்களில் நீங்கி அந்த லாவில் இருக்கக்கூடிய ஆ நீங்கி இல்லு மட்டும் வரும். ஒரு சில இடங்களில் அது அப்படியே இருக்கும், ஒரு சில இடங்களில் அந்த ஆ நீங்கி மெய்யெழுத்து மட்டும் வரும். அதாவது வேறு ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா பல என்கிற சில என்ற வார்த்தைக்கு பின்னாடி. இப்போ அப்படியே இருக்கிறத பாருங்கள், பல கூட்டல் கலை பலகலை, சில கூட்டல் நாட்கள் சில நாட்கள் அப்படின்னு வரலாம். ஆனால் அதே சமயத்தில் பல கூட்டல் கலை பல்கலைன்னு வரும், பல கூட்டல் வகை பல்வகை என்று வரலாம், பல கூட்டல் பொருள் பல்பொருள் அப்படின்னு வரலாம், பல கூட்டல் தொடை பஃறொடை வெண்பா, பல கூட்டல் தொடை பஃறொடை, பல கூட்டல் தொடை பஃறொடை என்று வரலாம். சில கூட்டல் அறை சில்லறை அப்படின்னு வரலாம். அப்போ அந்த ஆ மட்டும் வெளில போயிடுது. சில கூட்டல் மலர் சின்மலர், இல்லே ஆ வெளியே போய் அந்த மெய்யெழுத்து இல்லு இன்னாக மாறுகிறது. அதுக்கு அகர ஏக லகர ஒட்டு விகற்பமாயிற்று என்ற ஒரு நூற்பா இருக்குது. விகற்பம்னா வேறுபாடாக மாறியிருக்குன்னு அர்த்தம். எனவே பல சில சொற்களுடைய புணர்ச்சி இவ்வாறு இருக்கிறது. இதை நன்றாக தெரிந்து கொண்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.